வணக்கம்ப்பா. இந்த உடல் எடையை குறைக்கணும், அப்புறம் வயிற்றுல இந்த இருக்க அந்த செரிமான பிரச்சனையை சரி பண்ணணும், ரத்தத்தில் இருக்க கொழுப்பு கெட்ட கொழுப்பெல்லாம் நீக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து சீரக தண்ணி குடிச்சு வரலாம். அதுவும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து சூடாக, நல்லா சூடாகவே நம்ம டீ காப்பி குடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சூடாகவே குடிக்கலாம். இது வந்து சீரகம்ங்க உடம்பை வந்து சீர் பண்ணக்கூடியது தான் சீரகம். அதனால் சீரக தண்ணி இந்த மாதிரி நீங்கள் குடிச்சு வரலாம்ப்பா. இந்த சூடு உடம்புல ரொம்ப சூடாகி கூட வயிறு வலிக்கும், இழுத்து பிடிச்சி வலிக்கும். அப்பயும் நீங்கள் சீரக தண்ணி வச்சு குடிக்கலாம். இந்த சின்ன குழந்தைங்க வந்து எதையாவது ஒன்று தெரியாமல் சாப்பிட்றதுக்குன்னு வச்சுக்கோங்க, ஓவராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்றதுங்க, இல்லை வெளியே கடை தீனி சாப்பிட்றதுங்க. அப்போ வந்து வயிறு வலிக்குதுன்னு துடியாக துடிப்பாங்க. அந்த நேரம் நீங்கள் சீரக தண்ணி வச்சு குடிக்கலாம். சீரக தண்ணின்னு என்ன, அந்த அந்த நேரத்துக்கு குடிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன பிள்ளைகளுக்குன்னா ஒரு அரை ஸ்பூன், பெரியவங்களுக்குன்னா ஒரு ஸ்பூனு. ஒரு பாத்திரத்தை வச்சு லேசாக வறுக்கணும். டப்ப டப்பான்னு வெடிக்க போகும்போதே ஒரு டம்ளரு 1.5 டம்ளர் தண்ணியை ஊற்றிடணும். அது ஒரு சிறு தீயில கொதிக்க வச்சு ஒரு முக்கால் டம்ளராக வரவும் அப்படியே வடித்து குடிக்கலாம். அப்படி குடித்தா உடனே கேட்கும். அப்புறம் இந்த அலர்ஜி சம்மந்தம் உடம்பு காலுகள்லாம் ஏதாவது ஒவ்வாத சாப்பிட்டோம்னா உடம்புல தடிப்பு தடிப்பாக வரும். அதுக்கும் இந்த மாதிரி சீரக தண்ணி வச்சு குடிக்கலாம். பொதுவாக சீரக தண்ணி வந்து 2 லிட்டரில் ஒரு ஸ்பூனு சீரகத்தை போட்டு வறுத்து வச்சுக்கிட்டு நம்ம அந்த நாள் பூரா குடிக்கலாம். அதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி சீரக தண்ணி வந்து அசால்ட்டு பண்ணாமல் நீங்கள் குடித்து நலம் பெறணும்ப்பா. சீரகம் வந்து உடம்பை சீர் பண்ணக்கூடியது.